இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறின ஐந்தாவது வார்த்தையை பார்க்கலாம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அதன்பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். தாகமாயிருக்கிறேன் என்ற இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு நம்முடைய பதில் என்ன? சிந்திப்போம். ஒன்று, சரீர தாகம். ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறிலே பார்க்கிறோம், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று. நம்மை போல மனிதனாக அவர் வாழ்ந்தபடியால் பசியும் தாகமும் அவருக்கு இருந்தது. பிரியமானவர்களே, கெத்செமனே தோட்டத்தில் இரத்தத்தை சிந்தியதிலிருந்து ஒன்றும் அவருக்கு குடிக்க கொடுக்கவில்லை. அநியாயமான விசாரணை, சவுக்கு அடியினாலும் இரத்தம் ஒழுகையிலும் பாரமான அந்த சிலுவையை தூக்கி கொண்டு எருசலேம் வீதி வழியாய் கொல்கொதா மேட்டை நோக்கி அவர் நடக்கின்றார். சிலுவைக்கு செல்லும் முன்பதாகவே அவர் உடல் வதைக்கப்பட்டது. சிலுவையில் தொங்க வைக்கப்பட்ட பிறகும் கூட அவர் அடைந்த வேதனைக்கு அளவே இல்லை. இரத்தம் உடலின் ஐந்து காயங்களில் இருந்தும் வெளியேற வெளியேற இயேசுவுக்கு நிச்சயம் தாகம் வந்திருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆமோஸ் அஞ்சு எட்டுல கூட பார்க்கும்போது அவர் சமுத்திரத்தின் தண்ணீர்களை வரவழைத்து அவைகளை பூமியின் விசாலத்தின் மேலே ஊற்றுகிறவர் என்று பெயர் பெற்றிருந்தாலும் கூட அவருக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடையாமல் போனது. பிரியமானவர்களே, அதே போல ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே பார்க்கும்போது கூட ஆபிரகாம் அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து அவருடைய தோளின் மேல வைத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பி விடுகின்றான். அவள் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிகின்றாள். துருத்தியில் தண்ணீர் செலவழிந்து போனது. பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே அவள் நின்று போய் அழுது தேவனிடத்திலே அவள் அவள் தேவ அழுகின்றாள். தேவன் அந்த சத்தத்தை கேட்கின்றார். பிரியமானவர்களே, தண்ணீர் துறவை காண செய்கின்றார். தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுக்கின்றார். ஆனால் இப்போதோ தாகத்தோடு இருக்கின்றார் இயேசு. அவர் நினைத்தால் தாகத்தை தீர்த்து கொள்ள முடியும். ஆனால் அந்த தாகத்தை அவர் தீர்த்து கொள்ள முடியும் என்றாலும் கூட வேத வாக்கியம் நிறைவேற வேண்டும் என்று அந்த தாகத்தோடு அவர் காத்து கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, சீஷரால் கைவிடப்படுவது, பொய்யான குற்றம் சாட்டு, உடைக்காக சீட்டு போடப்படுவது, வாயை திறவாதிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை, தேவனால் கைவிடப்படுவ கைவிடப்படுவது, இப்படி அநேக காரியங்களை குறித்து வேதத்திலே நாம் பார்க்கிறோம். மத்தேயு ஐந்து பதினேழுல கூட நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றவே வந்தேன் என்கின்றார் இயேசு. முன் அறிவிக்கப்பட்ட இந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற்றுவதற்காகவே இயேசு வந்தார். பிரியமானவர்களே, இந்த நியாயப்பிரமாணமும் தீர்க்க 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 தரிசனங்களும் எப்படியாகிலும் அதை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இத்தனை பாடுகளின் வழியாய் அவர் கடந்து வந்தார். இரண்டாவது, தேவன் மேலுள்ள ஒரு தாகம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் எந்த தாகம் இருந்தது பிரியமானவர்களே? அவர் சர்வ வல்லவராய் இருந்தாலும் கூட அனுதினமும் காலையிலும் இரவிலும் பிதாவோடு கூட அவர் ஜெபிக்கிறவராகவே அவர் காணப்பட்டார். லூக்கா ஐந்து பதினாறிலே பார்க்கிறோம், அவர் வனாந்தரத்திலே தனித்து ஜெபித்தார். லூக்கா ஆறு பன்னெண்டிலே மலை மேல் ஏறி முழுவதிலும் ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவான் ஐந்து பத்தொன்பதிலே பிதாவானவர் என்ன சொல்கிறாரோ அதே குமாரன் இயேசு செய்கின்றார். பிரியமானவர்களே, சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்று ரெண்டிலே மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கத கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுகிறது என்று சொல்லி தாவீது சொல்வது போல நம் உள்ளமும் அப்படி வாஞ்சையா இருக்கிறதா? அந்த ஒரு தாகம் நமக்குள்ளே இருக்கின்றதா பிரியமானவர்களே? நம்மை சோதித்து பார்ப்போம். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற அவர் தாகத்தோடு கூட இருந்தார். பிதாவோடு கூட எப்போதும் ஐக்கியப்பட்டவராக, அப்படி தணியாத ஒரு தாகத்தோடு ஜெபிக்கிறவராக, பிதாவோடு கூட உறவாடுகிறவராக அவர் இருந்தார் பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் தாவீது சொல்வது போல, மான் எப்படி நீரோடைகளை வாஞ்சித்து த தண்ணிக்காக கதறுவது போல, தாகமா இருக்கிறது போல, தண்ணியை பார்த்து ஓடுகின்ற அந்த மானை போல நாமும் கூட அப்படியாக நாமும் கூட வாஞ்சிப்போமா பிரியமானவர்களே? நாம் இயேசுவின் மேலே அன்பு வைத்தவர்களாக அவரோடு கூட ஜெபிக்க வேண்டும் என்கின்ற வாஞ்சையும் தாகமும் நமக்குள்ளே இருக்கின்றதா? நாம் சோதித்து பார்ப்போம். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல கூட பார்ப்போம். ஆத்தும தாகம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தாபடினாலே நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிள்ளை பிடியில் அவர் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராகவும் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியானால் இன்றைக்கு நமக்கு எப்படி தோன்றுகிறது? நாமும் கூட அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்திலே வேதனையோடு இருக்கிற மக்களுக்கு நன்மை செய்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார். பிசாசின் பிடியினால் அகப்பட்டு வேதனையோடு இருக்கிற மக்களை, கண்ணீரோடு இருக்கிற மக்களுக்கு, அவரை தேடி வருகிற மக்களுக்கு எவ்வளவோ விடுதலையை கொடுத்தார், சுகத்தை கொடுத்தார், அவர்களை வாழ வைத்தார். அவரை தேடி வந்த மக்களுக்கு மாத்திரம் அல்ல பிரியமானவர்களே, இயேசு தேடி போய் எத்தனையோ மக்களை வாழ வைத்தாரே, சுகம் கொடுத்தாரே. இன்றைக்கு நாம் அப்படியாக அழிந்து கொண்டிருக்கும் ஆத்துமாக்கள் மேல் தேவன் எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருக்கின்றாரே. நமக்கு அந்த அக்கறை இருக்கிறதா பிரியமானவர்களே? நாம் யோசித்து பார்ப்போம். நாம் யோசித்து சற்று நாம் யோசித்து பார்ப்போம் பிரியமானவர்களே. தம்மண்டையிலே வருகிற ஒருவரையும் கூட அவர் புறம்பே தள்ளுவதே இல்லை பிரியமானவர்களே. யாரெல்லாம் அவரோடு கூட நெருங்கி வாழ வேண்டும் என்று விரும்புகிறாங்களோ, யாரெல்லாம் எனக்கும் அந்த வல்லமையை தாங்க ஏசப்பா, எனக்கும் அந்த அபிஷேகத்தை தாங்க, நீங்க செஞ்ச அந்த அற்புதங்கள் அடையாளங்கள் என்னையும் கொண்டு நீங்க செய்யுங்க ஏசப்பா என்று சொல்லி நாம் தாகத்தோடு கேட்கும்போது, அந்த ஆத்தும தாகத்தோடு நீங்க கேட்கும்போது நிச்சயமாக ஏசப்பா உங்களுக்கும் தந்து உங்களையும் வல்லமையாய் பயன்படுத்தி அநேக ஆத்துமாக்களுடைய கண்ணீரை துடைக்கும்படியான ஒரு கருவியாக உங்களையும் மாற்றுவார். அந்த வல்லமையை பெற்றுக்கொள்வதற்காக, அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதற்காக நீங்களும் கூட வாஞ்சிப்பீங்களா பிரியமானவர்களே? உங்களுடைய வாழ்க்கையின் ஓட்டத்திலே நீங்களும் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும் என்று நீங்களும் விரும்புவீர்களா? அப்படியாக நீங்கள் ஜெபிப்பீர்களானால், ஆண்டவரிடத்திலே கேட்பீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாரத்தை தருவார் பிரியமானவர்களே. அப்படியாக நாமும் கூட அர்ப்பணிப்போம். இயேசு எப்படி இந்த பூமியில் நன்மை செய்கிறவராக இருந்தாரோ அப்படியே நாமும் கூட அதே பாரத்தோடு அவரிடத்திலிருந்து அந்த வல்லமை பெற்றுக்கொண்டு நாமும் ஒரு கூட்ட மக்களை ஆயத்தப்படுத்துவோம். அப்படிப்பட்ட இயேசுவின் தாகத்தை ஏசப்பா அதற்காகத்தானே சிலுவையிலே இரத்தத்தை சிந்தினார், எவ்வளவாய் வேதனைகளை அடைந்தாரே. அப்படியானால் அவருடைய தாகத்தை நாம தீர்ப்பதற்கு நாம் ஆயத்தமா இருக்கிறோமா பிரியமானவர்களே?
அவர் விரும்புகிறது என்ன? என்னை விசுவாசிக்கிறவர்கள், என்னை நம்பி என்னிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய அன்பை இந்த உலகத்துக்கு எடுத்துச் சொல்ல மாட்டார்களா? என்னுடைய அன்பை ருசித்த என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய அன்பை இந்த உலகத்துக்கு பாடுகளோடு வேதனைகளோடு இருக்கிற மக்களுக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளாமல் அழிவுக்கு நேராய் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தார் இருக்கிறார்களே, அவர்களுக்கு என் அன்பை என்னுடைய பிள்ளைகள், என்னிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள், என் அன்பை அறிந்த பிள்ளைகள் என்னை பற்றி சொல்ல மாட்டாங்களா என்று சொல்லி இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து தாகத்தோடு கேட்கிறார். பிரியமானவர்களே, உங்களோடு கூட என் ஜனம் என்று சொல்லி, என் ஜனம் அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி அவர்களை மீட்டெடுக்க வேண்டுமே என்ற தாகத்தோடு என் நேசர் இன்றைக்கு ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்களும் கூட ஒரு விசை கூட நீங்க சிந்திங்க, இந்த ஆத்தும பாரத்தை பெற்றுக்கொள்ளுங்க, நன்றாக ஜெபிங்க. இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபிப்பதற்காக, பிதாவோடு கூட உறவாடுவதற்காக அவர் எவ்வளவாய் தன்னுடைய நேரங்களை தியாகம் பண்ணி காலையிலும் இரவிலும் எப்படியாக அதிகாலை வேளையிலும் கூட ஜெபிப்பதற்கு, பிதாவோடு கூட ஜெபிப்பதற்கு எப்படியாக அவர் பிரயாசப்பட்டார். நமக்கும் கூட கொடுக்கப்பட்ட நேரத்திலே நாமும் கூட இயேசப்பாவோடு கூட பேசுவதற்கு அந்த தாகத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். பிரியமானவர்களே, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறதே, அப்படியாக வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்ற பண்ணுகிற தேவன் உங்களுக்கும் அந்த வல்லமையை தருவார். எனக்கும் அந்த வல்லமையை தந்து என்னையும் நீங்க நினைத்தருளுங்க, என்னையும் நீங்க பயன்படுத்துங்க ஏசப்பா. உங்க அன்பை எனக்கு தந்திருக்கிறீங்களே, நான் இந்த உலகத்துக்கு நான் உம்மை வெளிப்படுத்தின ஆண்டவரே, நான் படிப்பறிவு இல்லாதவள், நான் ஞானமற்றவள், ஆனாலும் உம்மை சார்ந்து உம்மை இந்த உலகத்துக்கு நான் வெளிப்படுத்த நான் ஆயத்தமாயிருக்கிறேன், என்னையும் நீங்க பயன்படுத்துங்க ஏசப்பான்னு சொல்லி நீங்க கேட்பீங்களா பிரியமானவர்களே? நிச்சயமாக யாரெல்லாம் தாகத்தோடு இப்படியாக கேட்கிறீங்களோ, நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கும் அந்த தாகத்தை தீர்க்கும்படியாக அந்த ஆத்தும தாகத்தை, அந்த ஆத்தும பாரத்தை உங்களுக்கும் தந்து அப்படியாக நடத்துவார். இப்படிப்பட்ட ஒரு பாரத்தோடு நாம் கேட்கும்போது என் ஆத்தும நேசர் உங்கள் வழியாய் சந்தோஷப்படுவார். பிரியமானவர்களே, அவர் நமக்காகப்பட்ட பாடுகளை உணர்ந்து இயேசு கிறிஸ்துவின் தாகத்தை புரிந்து கொண்ட பிள்ளைகளாக நாமும் காணப்படுவோம். அதற்காக ஜெபிப்போம். இயேசுவை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
தாகமிஞ்சி நாவரண்டு தங்கமேனி மங்குதே, ஏகபரன் கண்ணயர்ந்து எத்தனையாயேங்குகிறார். உருகாயோ நெஞ்சமே நீ குருசினிலந்தோ பார், கரம் கால்கள் ஆணியேறி திருமேனி நையுதே.